ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயந்தான். எப்போவுமே அதான்ப்பா சொல்லுவேன், இன்றைக்கி சொல்லு அப்படிங்கிறீங்களா? கரெக்டு தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஓவில் ப்ரமோஷன் டீம் அதுக்கு வந்து ஆள் எடுத்தாச்சு, இனி அதுக்கு ஆள் தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. முடிவெடுத்து அந்த ஆப்ஷனை வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதனால் நிறைய மக்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒவ்வொருத்தராக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்க, ஏது சொல்கிறாங்க, இதோட ரெமெடி தான் என்ன, இதுக்கு ஆப்ஷன் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, SBO இந்த ஆப்ஷனை தந்து கிட்டத்தட்ட 2 டேஸ் முடிஞ்சு இன்றைக்கி மூணாவது நாள். ஓகேங்களா? இந்த மூணாவது நாள் வரைக்கும் யோசிக்காமல் இருக்கிற நம்ம மக்கள் இனிமேல் யோசிக்க போகிறாங்களா? யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு உண்டான பிரச்சனைகள் தான் இது. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதையும் நன்றே செய், அதையும் இன்றே செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யோசிக்கிறதுன்னு முடிவெடுத்துட்டா நம்ம யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். முடிவெடுத்து உடனே செய்யணும். அதான் என்னை பொறுத்தளவுக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி காலையில் கூட ஒரு சிலர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, சார் நான் 2 ஐடி 3 ஐடி வச்சுருக்கேன், என்னால் எப்படி சார் இவ்வளோ இது பண்ண முடியும், திடீர்னு ஆப்ஷன் எடுத்துட்டாங்க, 3 டேஸ் டைம் தந்திருந்தாங்க, நீங்கள் அது வரைக்கும் இருக்குது, நாங்கள் மெதுவாக பண்ணலான்னு நினச்சோம். இதெல்லாம் என்ன சார், நம்ம முடிவு எடுத்துட்டோம், இவ்வளோ தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நம்ம அதை பண்ணி விட்டு போகிறதுல என்ன கெட்டு போச்சுன்னு நான் கேட்குறேன் நான். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்துட்டு இதுதான் நம்ம ப்ரொமோஷன் டீமில் தான் போக போகிறோம்னா நம்ம ப்ரொமோஷன் டீமில் உடனே போயிருக்கணும், அதானே கரெக்டு. அதை விட்டுட்டு ப்ரொமோஷன் டீமில் போகிறதுக்கே நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அப்போ என்னதான் யோசிக்கிறீங்க? ஓகேங்களா? சரி, இது ஒன்று. இது மட்டும்தான் அப்படின்னா இது மட்டுமே கிடையாதுங்க. எப்பவுமே வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்துட்டு செய்யணும்னு நினச்சா செஞ்சிடணும். 3 ஐடி 4 ஐடி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது யாரோட தப்பு? நம்ம தப்பு. SBO சொல்லுச்சா 3 ஐடி 4 ஐடி வைங்க, அந்த 3 ஐடி 4 ஐடியில் ஒர்க் பண்ணுங்க, சம்பாதிங்க அப்படின்னு சொல்லி SBO சொல்லுச்சா? ஒரு ஐடி தான் சொல்லுச்சு, ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான் சொல்லுச்சு. ஆனால் நம்மளோட வசதிக்கு தகுந்தாப்புல, நம்மளோட ஆசைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு 3 ஐடி 4 ஐடி போட்டுக்கிட்டோம். அந்த 3 ஐடி 4 ஐடிக்கு இன்றைக்கும் அதுக்கும் SBO option தருது, உங்களால் எத்தனை ஐடிக்கு பணம் கட்ட முடியுமோ அத்தனை ஐடி கட்டுங்க, மீதியை வந்துட்டு ஃப்ரீயாக வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம முடிவெடுக்கிறதுக்கு லேட் பண்ணால் எப்படி? ஒரு ஐடிக்கே கட்டுறதுக்கு யோசிக்கிறோம் அப்படின்னா 3 ஐடி 4 ஐடிக்கு எப்போ யோசித்து எப்போ நம்ம செஞ்சு முடிச்சு சான்ஸே இல்லைங்க. இன்னும் ஒரு வாரம் SBO time தந்தாலும் நம்ம யோசிச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஸோ SBO பண்ண விஷயம் இப்போ கரெக்ட். ஸோ இப்போவாது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிவெடுங்க. இப்போ உடனே போயிட்டு பணம் கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்னு யோசிச்சுட்டு இல்லாமல் டப்புன்னு அந்த சேல்ஸ் டீமை செலக்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ரீஃபண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று தான். ஸோ அதை வந்துட்டு இன்னும் இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு இருந்தால் நம்ம எத்தனை நேரம் யோசித்தாலும் உண்மை அவ்வளோதான்.
ஓகேங்களா? அதே மாதிரி SBO வந்துட்டு 3 நாள் டைம் கொடுத்துச்சு, இப்போ வந்துட்டு டைம் தரல, இப்போ திடீர்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நான் என்ன சார் பண்ணுறது, என்ன சார் பண்ணுறது? சரிங்க, 3 நாள் டைம் தந்துச்சு. ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தீங்களா? SBO ஜென்யூனாக நடக்குது. ஏன்னா அது அவங்கனால எத்தனை பேர்த்துக்கு ப்ரமோஷன் டீமில் சேலரி தர முடியும் அப்படிங்கிற கால்குலேஷன் அவங்க ஆல்ரெடி போட்டு வச்சுருக்காங்க. அதைத்தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு இப்போ வந்துட்டு நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. 1 லட்சம் பேர்த்துக்கு மேலே அவங்களால சேலரி தர முடியாது. ஓகேங்களா? ஸோ அதைத்தான் அவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, 1 லட்சம் பேர் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லை சார் எனக்கு இன்னும் ஆப்ஷன் தாங்க, இன்னும் ஆப்ஷன் தாங்கன்னு SBO போட்டு புழிஞ்சு நம்ம இன்னும் ஆப்ஷன் வாங்குகிறோம், வாங்கிட்டோம் அப்படின்னு வைங்களேன், அவங்க சம்பளம் தர வேண்டாமா? ஸோ இப்போ நீங்கள் தவறின மக்கள் மறுபடியும் SBO தவற விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சேல்ஸ் டீமை செலக்ட் பண்ணுங்கள். அப்படி சேல்ஸ் டீமை செலக்ட் பண்ண முடியலை அப்படின்னா ரீஃபண்டுக்கு ஆப்ஷனுக்கு செலக்ட் பண்ணுங்கள். இல்லாட்டா ஆட்டோமேட்டிக்காக ரீஃபண்டுக்கு போயிடும். சார் அதை சொல்லிட்டார். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. திரும்ப திரும்ப யோசிக்கிறதுனால எந்த ஒரு பலனுமே கிடையாது. சரிங்களா? பட் அந்த திரும்ப திரும்ப யோசிக்க கொஞ்சம் தவிர்த்துடலாம். SBO chance கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் SBO வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. SBOனால என்ன சேலரி தர முடியும், என்ன ஒர்க்கு தர முடியும், அதை எப்படி தரணும் அப்படிங்கிறது எல்லாமே SBO வந்துட்டு கரெக்டாக முடிவெடுத்து கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு இன்னும் இன்னும் ஆப்ஷன் எதிர்பார்க்காம டப்புன்னு முடிச்சுடுங்க. அப்போ தான் அடுத்து SBO refund ஆப்ஷனுக்கு போக முடியும், அடுத்து ஃபன் வித்ட்ராவல் ஆப்ஷனுக்கு போக முடியும். இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம ஒர்க்கை தொடங்க முடியும். ஸோ அதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு SBOக்கு டைம் வேணும். ஸோ கொஞ்சம் சீக்கிரமாக முடிவெடுங்க. ஓகேங்களா? Thank you.